ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் வல்லாரக்கீரையும் துவரம்பருப்பு போட்டு ஒரு கடையில் செய்ய போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் பிடிந்த இந்த நாலு முருங்கைக்காய் வச்சு முருங்கைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். அது கூடவே ரசம் வச்சு ஒயிட் ரைஸ் செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோ போய் சமைக்கலாம். இப்போ இந்த கீரையை பூரா நம்ம இலையை மட்டும் அரிஞ்சுக்கலாம். இந்த வல்லாரக்கீரையில நிறைய சத்து இருக்குங்க. இந்த வல்லாரக்கீரையை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால நமக்கு ஞாபக சக்தி நிறையா இருக்கும். இந்த இலையை ஒட்டி இருக்கிற காம்பு, முனி காம்பு இருக்கு பாருங்க, இந்த காம்புகளோட நம்ம கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த வல்லாரக்கீரையை வச்சு பருப்பு போட்டு கடையல் பண்ணலாம். இந்த வல்லாரக்கீரை பொரியல் பண்ணலாம். வல்லாரக்கீரை குழம்பு வைக்கலாம். வல்லாரக்கீரை சாம்பார் கூட செய்யலாம். வல்லாரக்கீரையை வச்சு வடை செய்யலாம். இந்த வல்லாரக்கீரை வந்து எப்படி சமைச்சு கொடுத்தா நம்ம வீட்டு குழந்தைய சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நம்ம சமைச்சு தரலாம். வல்லாரக்கீரை ஆஞ்சதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது. இந்த வல்லாரக்கீரையும் துவரம் பருப்பு போட்டு கடையில் எப்படி சேர்த்து பார்க்கலாம். இது நம்ம மாடி தோட்டத்தில் பிடிக்கிற முருங்கைக்காய் தான். இருந்தாலும் நம்ம ஒரு தடவை கழுவிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். கழுவியாச்சு, இதை கட் பண்ணிக்கலாம். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இந்த முருங்கைக்காய் கட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய கத்தியா அப்படின்னு. எனக்கு காய்கறியெல்லாம் கத்தியில கட் பண்ணியெல்லாம் பழக்கமே இல்லைங்க. அருகாமையில கட் பண்ணி தான் பழக்கம். முருங்கைக்காய் நல்லா பிஞ்சு முருங்கைக்காயாக இருக்கு பாருங்க. முத்தல் முருங்கைக்காய் இருந்தால் இப்படி கட் பண்ணுறப்பே நார் நாராக வரும். இப்போ கட் பண்ணுறப்ப நாரே வரல பாருங்க. அப்போ இந்த முருங்கைக்காய் வந்து பிஞ்சு முருங்கைக்காய்னு அர்த்தம். நாலு முருங்கைக்காயும் நம்ம கட் பண்ணி வச்சு முருங்கைக்காய் பொரியல், வல்லாரக்கீரை பருப்பு போட்டு கடையில் செய்ய போகிறோம். அதுக்கடுத்து ரசம், ஒயிட் ரைஸ், இதெல்லாம் இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு துவரம் பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். துவரம் பருப்பு வந்து கொஞ்ச நேரம் வேக, நம்ம ஊற வச்ச துவரம் பருப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் வேகட்டும் பருப்பு. துவரம் பருப்பு வேக வச்சுருந்தா பருப்பு எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வல்லாரக்கீரை கடையிலுக்கு நான் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட பாசி பருப்பு கூட போட்டு கடையில் செய்யலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூண்டு வச்சுருக்கேன். நம்ம தோட்டத்து தக்காளி சின்ன தக்காளியாக இருந்ததுனால இது வந்து நாட்டு தக்காளி, புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி நான் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு வந்து பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்க்கணும். இப்போ இது போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடியை வந்து நம்ம ஃபுல்லாக மூடாமல் பாதி அளவுக்கு மூடினா போதும். பக்கத்து அடுப்புல நம்ம சாதத்தையும் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு மூடி ஓப்பன் பண்ணி இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட வெள்ளைப்பூடி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், வல்லாரக்கீரை ஏழு கட்டு வாங்கி நம்ம ஆஞ்சி வச்சுருக்கோம்.
இது கூட இந்த வல்லாரைக்கீரையும் போட்டுக்கலாம். உப்பு இப்போ போட வேண்டாம், லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கீரை போட்டதுக்கப்புறம் நம்ம மூடியை வச்சு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு தான் வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வேக வைக்காம அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வேக வச்சா போதும், அதுக்கு மேலே வேக வச்சிடாதீங்க. இந்த கீரையெல்லாம் ரொம்ப நேரம் வேக வச்சுனா கீரை வந்து கடுத்து போய் கருப்பு கலராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால கீரை வந்து நாலு நிமிஷம் அப்படி இல்லாட்டி அஞ்சு நிமிஷம் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். அப்போதான் இந்த கீரை வந்து பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேர்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கீரை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கீரையை கீழே மேலேயும் பெரட்டி பெரட்டி விடுங்க, அப்போ சீக்கிரமாக வேகும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு யாபக சக்தி நிறைய வேணும், சத்து நிறையா கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வல்லாரைக்கீரையை அடிக்கடி வாங்கி ஏதாவது ஒரு வகையில் சமையல் பண்ணி செஞ்சு தரலாம். அவ்வளோதாங்க. இந்த வல்லாரைக்கீரை நாலஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இந்த கீரை வந்து நல்லா ஆற இப்போ கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சாதமும் அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து நம்ம இதே கடாயில் முருங்கைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ கீரையும் நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சட்டியில் பருப்பு மத்த வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி முருங்கைக்காய் பொரியல் செய்யறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் முருங்கைக்காய் பொரியல் செய்ய போகிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் முருங்கைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாசனை வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால நான் தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். மூணு ஸ்பூன் அப்படி இல்லாட்டி நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு தேங்காய் எண்ணெயில சமையல் பண்ணால் பிடிக்காது. எங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில சமையல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால பெரும்பாலும் நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். நம்ம போட்ட சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து இருபது வெங்காயம் நீல வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த மிக்சியில் போய் பல்சில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். கீரையை நம்ம மிக்சியில் போய் பல்சில் போட்டு அரைச்சாச்சு. கீரை வந்து எப்பயுமே நம்ம நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கணும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ இந்த முருங்கைக்காய் பொரியலுக்கு தனி மிளகாத்தூள் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து மிளகாத்தூள் காரம் ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. முருங்கைக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்காய் நல்லா வேகணும், அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். உப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு மூடி வச்சு மூடி வச்சலாம். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ இந்த கீரைக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். தக்காளி மட்டும் போட்டு நான் தக்காளி ரசம் தான் வைக்க போகிறேன். இது நாட்டு தக்காளி அப்படின்றதுனால புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் ரெண்டு பேர் அப்படின்றதுனால அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய பேர்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றுற தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வற்றிருக்கு. முருங்கைக்காயும் நல்லா வேகணும். நம்ம ஊற்றுற தண்ணி இன்னும் நல்லா வற்றணும். அதனால் மறுபடியும் நம்ம மூடி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த முருங்கைக்காய்க்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அது தேங்காய் பூ வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பூ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இந்த முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிருந்தா தண்ணி நல்லா வற்றிருச்சு. முருங்கைக்காயும் பார்த்தீங்கன்னா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுது ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச விழுது ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கடையில் நம்ம தக்காளி ரசத்துக்கு அரைச்சிக்கலாம். இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் தனியா, இது கூடயே ஒரு வரமிளகா போட்டு ஒன்று பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சீரகம் மிளகுலாம் இந்த மாதிரி அரைச்சாச்சு. தக்காளி ரசத்துக்கு நம்ம நாட்டு தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம். இந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால நான் இந்த வெள்ளைப்பூடு ஒரு வெள்ளைப்பூடு போட்டுக்கிறேன். வெள்ளைப்பூடு விலை ரொம்ப கம்மியாச்சுன்னா இதை மாதிரி இன்னும் ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். போட்டு தண்ணி ஊற்றாம அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி ஊற்றின விழுதுல பச்சை சுமெல்லாம் போயிடுச்சு. ஊற்றுற தண்ணி அளவும் கம்மியாயிருச்சு. முருங்கைக்காய் சூப்பராக வெந்துருச்சு. முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை மூடி வச்சிடலாம். கீரைக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கழுந்த பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட கழுந்த பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சிருக்கு, இதையும் போட்டுக்கலாம். இந்த தாளிப்பத்திக்கு கீரையில் ஊற்றிக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான வல்லாரக்கீரை கடையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம், கழுந்த பருப்பு கொஞ்சம். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். அதுக்கடுத்து ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்தாச்சு. ரசத்துக்கு அரைச்சி விழுது இருக்கு பாருங்க, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதிலே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். மிக்சி தர கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நுர கட்டவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கேன், இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த காம்பை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ரசம் பாருங்க, ஓரங்கள்லாம் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொத்தமல்லியிலேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் பண்ணி என்னென்ன செஞ்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சுட சுட ஒயிட் ரைஸ் செஞ்சிருக்கோம். நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடிய வல்லாரைக்கீரை துவரம்பருப்பு போட்டு கீரை கடையில் செஞ்சிருக்கோம். மாடி தோட்டத்தில் பிடிங்கன்னா முருங்கைக்காயை வச்சு நல்ல ஒரு டேஸ்ட்ல முருங்கைக்காய் பொரியல் செஞ்சிருக்கோம். அதுக்கடுத்து மணக்க மணக்க தக்காளி ரசம் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம ரூபி ஸ்வீட் சமையல என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ஒயிட் ரைஸ், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஞாபக சக்தி தரக்கூடிய வல்லாரைக்கீரை கீரை கடையில் பண்ணியிருக்கோம். நம்ம மாடி தோட்டத்தில் பிடுங்கினா முருங்கைக்காயை வச்சு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்ல முருங்கைக்காய் பொரியல் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து நாட்டு தக்காளியை வச்சு தக்காளி ரசம் வச்சுருக்கோம். தக்காளி ரசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு இதெல்லாம் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க லஞ்ச் மெனு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.